ஐயா மே சிறுவா ஃபஸ்ட்டு தண்ணி வந்து இருந்துச்சு. சரி என்னடா தண்ணி வருதுன்ட்டு எங்கள் பசங்களெல்லாம் வெளியே வந்து தள்ளி விடுங்கப்பா வண்டி அப்படின்னு சொன்னோம். சொல்லினே இருக்கும்போது வேகமாக வந்துச்சு வெள்ளம், வேகமாக வந்துச்சு. நாங்கெல்லாம் வெளியே வரணும், எங்கள் பேர பசங்க நாங்கள் எல்லாம். அப்போ சாமி கூப்பிட்டேன், அண்ணாமலையாரே போதும் மழை போதும் அப்படின்னு இந்த சாமி கூப்பிட்டேன். ரேணுகாம்பா போதும் மழை, அதுக்கு மேலே வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த வெள்ளம் வந்தது பார்த்ததுமே எங்கள் பொண்ணு எங்கள் பையன் எங்கள் பேர பசங்கெல்லாம் பார்த்துட்டு இதே இடத்துல தான் இதே இடத்துல தான் அழுந்து பெரிய பெரிய பாறை வந்துச்சு. அந்த கம்பம் அந்த வீட்டு மேலே சாஞ்சதுமே ஐயோயோன்ட்டு ஓடி வந்தாங்க. அந்த வீட்டுக்காரம்மா வந்து உள்ள உள்ளே மாட்டிக்கிச்சு. இந்த பாறை உருண்டு அங்கே வந்து இங்கே தான் உருண்டு இருந்துச்சு. நீ நாலஞ்சு நாளாக பட்டினி பசியமாக இருக்கிறாங்க. அங்கே ஒண்டின்னு நல்லா தூக்கம் இல்லை. நாங்கள் தூங்கி மூணு நாலு நாள் ஆகுது. எங்கள் பேர பசங்க நாங்கள் வீட்டுக்காரு எங்கள் பிள்ளைங்க இல்லை
இப்போ ம், அவ்வளோ பெரிய மண் சரிவுல இருந்து தப்பிக்க எப்படி வழி பண்ணீங்க?
நாங்கள் தப்பிச்சு கழிச்சு ஓடிட்டோம்.
தப்பிச்சு ஓடிட்டோம். ஓடி
ஓடணும். எங்கள் வீட்டுக்கார கூட்டுன்னு எங்கள் பேர பசங்களெல்லாம் மேலே இருந்து ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கிட்டு எங்கள் சின்ன பையன் கால் எங்கள் இஸ்துக்குச்சு உள்ள.
ஆ.
அவன் சாமர்த்தியம், அவன் கால் கையெல்லாம் மண் புண்ணு புண்ணாக இருக்குது, தாங்கி தாங்கி நடக்கிறான்.
ம். ம்.
காலெல்லாம் முள் குத்திக்கிச்சு எங்கள் பையன் காலில் காலில் குத்திக்கிச்சு.
ம்.
எங்கள் வீட்டுக்கார வா வந்துட்டு அப்புறம் ஏறி குச்சி அந்த சேவத்துலேயே ஓடணும். எங்கள் பேர பசங்க நாளெல்லாம் தூக்கின்னு ஓடணும்.
ம்.
போய் எங்கள் பேர பசங்களாம் அப்படியே உதறினாங்க. துணி இல்லாமல் ரெண்டு மணி நேரம் ஒரு அம்மா கொடுத்தாங்க.
ம்.
எனக்கு ஒரு புடவை, ஒரு பாவாடை, ஜாக்கெட்டு.
ம்.
எங்கள் பேர பசங்களெல்லாம் வேற ஒருத்தர் துண்டெல்லாம் கொடுத்து எங்களை ஒரு இடத்துல படுக்க வச்சு தங்கி அதுக்கப்புறம் அப்படி தான் இருக்கிறோம் நாங்கள்.
ம். அவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கிறப்ப எப்படி நீங்க போனீங்க?
ஓடணும் கடகடன்னு தண்ணியிலே தான் பயந்துன்னு ஓடணும். உயிரை கையில் பிடிச்சுன்னு தான் ஓடணும், தப்பிச்சு ஓடணும்.
அப்பவும் கல்லு பாறைலாம் வந்துச்சு.
பின்னாடியே தான் உருண்டுன்னு வருது. ஃபர்ஸ்ட் அந்த பாறை தான் உருண்டுன்னு வந்தது.
ஆ.
உண்மையிலேயே அந்த பாறை தான்.
ஆ.
எங்கள் வண்டிங்கெல்லாம் அப்படியே பூரா கட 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 கடன்னு இப்படி நின்ற வண்டி கட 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 கடன்னு பூரா வந்துருச்சு. அவ்வளோ நம்ம தப்பிக்க முடியாது, அப்படின்னு தான் கையில் உயிர் வச்சுன்னு ஓடணும். ரோடு ஓடிப்பா நின்றுட்டோம் நின்றுட்டோம் பதறின்னு ஓடின்னு அழுதுன்னு.
ம்.
சின்ன சின்ன பசங்க, எங்கள் பேர பசங்க ஒருத்தன் ஒரு வயசு ரெண்டு வயசு, ஒருத்தன் நாலு வயசு.
ம். எல்லாம் பயந்துருப்பாங்களா?
கட கடன்னு உதிருதுங்க. இப்பயும் நேற்று எங்கள் பேரன் தண்ணி வந்துச்சா பாறை உருண்டு வந்துச்சா அப் அப்படியே பயமா, சின்ன பையன் ரெண்டு வயசு பையன் அப்படி சொல்கிறான். நேற்று இங்கே தூக்கின்னு வந்தான் ஆயவரான், நம்ம வண்டி நம்ம வண்டி நம்ம வண்டி வண்டின்ட்டு ஆயவரான் அவன் தான் பேர பசங்களும்.
ம். நீங்க எத்தனாவது?